vaanathivaangal கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, vaanathivaangal கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே. ஒரு புதிய பாடல் நம்முடைய அன்பு தம்பி ராகேஷ், தங்கச்சி பிரின்சி லியோ அவர்கள் சமீபத்தில் வெளியிட்ட பாடல். மிகுந்த ஆசீர்வாதம். அப்படியே நின்ற வண்ணமாகவே ஆலேலூயா ஆலேலூயா, மிக எளிதான பாடல். ஆலேலூயா ஆலேலூயா ஆமென், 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 ஆலேலூயா ஆலேலூயா ஆமென். vaanathivaangal கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே, இன்றுமே என்றுமே என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கேளுங்க, இன்னைக்கு தான் இந்த பாட்டு கத்துக்கிறீங்களா? நானும் அப்பாவோடையும் அண்ணனோடையும் தமிழ்நாட்டுல, இந்தியாவுல சில நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டோம் ஆண்டவர் கிருபையில. ஆனா புதுப்பாட்டு சொல்லி கொடுத்த உடனே இப்படி கற்பூரமா பத்திக்கிட்ட காங்கிரிகேஷன் காரைக்குடி இயேசு நம்மோடு என்பதை மகிழ்வோடு நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்களுக்காக நாங்க கையை தட்டுறோம். God bless you. அப்பாவை பார்த்து, ஆண்டவரே யார் யாருடைய கவனத்தையோ ஈர்க்கணும்னு நினைக்கிறோம், அதையெல்லாம் விட்டுறோம் அப்பா. உங்க கவனம் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. அதனால பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. ஹல்லேலூயா, அவ்வளவுதான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே, வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. விலகாத விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே, வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். வானாதி வானங்கள் வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானாதி வானங்கள் வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே. தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. முற்பிதாக்கள் முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. தலைமுறை தலைமுறை தலைமுறையா எங்கள் அடைக்கலமானீரையா. முற்பிதாக்கள் முற்பிதாக்கள் ஆராதித்த எங்கள் பரிசுத்த தெய்வம் நீரே. என் தேவையெல்லாம் தேவையெல்லாம் நீர்தானே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் தேவையெல்லாம். முடிஞ்சா அப்படியே முழந்தார் படிக்கிட்டு, முடிஞ்சா முழந்தார் படிக்கிட்டு அப்பா பாதத்துல ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என் தேவையெல்லாம் நீர்தானே. ஜீவனுள்ள நாளெல்லாம். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், இன்றுமே என்றுமே என்றென்றுமே, இன்றுமே என்றுமே என்றென்றுமே, இன்றுமே என்றுமே என்றென்றுமே. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே, நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. என் தேவையெல்லாம் நீர்தானே, ஜீவ நாளெல்லாம் எங்க தேவையெல்லாம் நீர்தானே, எங்க ஜீவனுள்ள நாளெல்லாம். vaanathivaangal கொள்ளாதவர், வார்த்தையால் விவரிக்க முடியாதவர். ஒவ்வொரு நாளும் உங்க புகழ பாட உங்க சன்னிதானத்திலேயே நாங்க வாழ உதவி செய்யுங்கப்பா.